கொடுக்கப்பட்டுள்ள பொறுப்பு ஒரு வெறுமனே ஒரு ஆளுநராக மட்டுமல்ல, ஒரு விழுந்திருக்கும் தேசத்தினுடைய மீள வைப்பதின் ஒரு அடிப்ப அடியாக இருக்க வேண்டும் என்பது என்னுடைய நோக்கமாகவும் அவாவாகவும் இருக்கிறது. நான் மண்ணின் மைந்தன் இல்லை என்றாலும் வடக்குக்கும் கிழக்குக்கும் இடையே, வடக்குக்கும் தெற்குக்கும் இடையே கட்டக்கூடிய ஒரு பாலத்தின் ஒரு அணிலாகவாக இருந்துட்டு போவேன் விடுங்கள். அதுதான் என்னுடைய கேள்வி, அதுதான் என்னுடைய வேண்டுகோள். ஜனநாயகத்துக்கு அடிப்படையாக மூன்று, குறைந்த அளவு மூன்று விடயங்கள் தேவையாக இருக்கின்றது. முதலாவது வந்து ஒப்பந்தம் செய்யக்கூடிய ஆள்மை எங்களுக்கு தேவை. Concessional, consociational, contested but agreed mode of governance we need. That's platform number one for democracy. இரண்டாவது காரணமாக சட்டத்தின் ஆட்சி இருக்க வேண்டும். நாங்கள் எது சட்டம் என்று கேட்டால் நாங்கள் எதை நாங்கள் சட்டம் என்று ஏற்றுக்கொள்கின்றோமோ அதுதான் சட்டம். ஆனால் அந்த ஏற்றுக்கொண்ட சட்டத்தின் ஆட்சி நடக்க வேண்டும். சட்டம் ஒவ்வொருக்கு ஒருவருக்கு தேவை என்று போல மாற்றிக்கொள்ள முடியாது. யுக்திக்கும் சுதந்திரத்துக்குமான ஒரு தாக்கமும் அடிப்படையான தேவையும் இருப்பது ஜனநாயகத்துக்கு ஒரு முக்கிய பங்கை வைக்கும் ஒரு விஷயமாக இருக்கும்.
ஆதவனின் பிறந்த தினத்தை முன்னிட்டு இலங்கையில் வாழும் இணையதள வாசகர்களுக்கு ஓர் அரிய சந்தர்ப்பம். உங்கள் ஸ்மார்ட் போன்களில் ஆதவன் ஆப்ஸை டவுன்லோட் செய்து பெருமதிமிக்க பரிசில்களை வெல்லுங்கள். முதலாவது பரிசாக பஜாஜ் பல்சர் மோட்டார் சைக்கிள், இரண்டாவது பரிசாக ஆக்டிவா ஐ மோட்டார் சைக்கிள், மூன்றாவது பரிசாக நாற்பத்தி ஒன்பது அங்குல எல்இடி தொலைக்காட்சி. எதிர்வரும் மார்ச் மாதம் பத்தாம் தேதி அதிர்ஷ்டசாலி தெரிவு செய்யப்படுவார். ஆதவன் ஆப்ஸை டவுன்லோட் செய்து நீங்களும் அதிர்ஷ்டசாலியாக மாறிடுங்கள்.